ஒரு நல்ல தகப்பன் தன் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைப்பாரோ அதை தான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் விரும்புகிறார். எனக்காக இதை செய் அதை செய் என்று அவர் எதையுமே கேட்பதில்லை. மற்றவர்களுக்காக நம்மை செய்ய சொல்வாரே தவிர அவருக்காக நாம் எதுவும் செய்ய போவதில்லை. ஒரு காரியம் புரிந்து கொள்ள வேண்டும் கர்த்தரின் இருதயத்தை. அவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது கீழ்ப்படிதல் தான். நம்மை காக்கும்படியாக கர்த்தர் நன்மையான வழிகளை நமக்கு போதிக்கிறார். அந்த நன்மையான வழிகளை கேட்டு புரிந்து கொண்டு அதன்படி வாழ்ந்து நன்மைகளை பெற்று மங்களகரமாய் சுபமாய் நாம் வாழ வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நியாயாதிபதிகள் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரம். இஸ்ரவேலர்கள் வனாந்திர பயணத்தை முடித்து கானானுக்குள் நுழைந்த பின்பு யோசுவாயா தலைமையில் சுதந்திர வீதங்களை பங்கிட்டுக் கொண்டார்கள். அதன் பின்பு நூத்தி பத்து வயதுள்ளவராய் யோசுவா ஐயா மரித்தார், கர்த்தரிடத்தில் சென்று சேர்ந்தார். இப்படி இருக்கும்போது அதற்கு அடுத்தபடியாக இஸ்ரவேலர்களின் வம்சம் வளர தொடங்கியது. அதாவது அவர்கள் வந்து அடுத்த அடுத்த தலைமுறைகள் வர தொடங்கினார்கள். யோசுவா ஐயாவையும் கானானுக்குள் பிரவேசிக்கும் போது இருந்த மூப்பர்கள் அந்த தலைமுறையினர்கள் எல்லாரும் வாழ்ந்து முடித்து மரணம் அடைந்தனர். அதன் பின்பாக இருந்த அதற்கு அடுத்த தலைமுறைகள், அதாவது யுத்தத்தையும் வனாந்திர பயணத்தையும் கர்த்தருடைய வழி நடத்துதலையும் பாராத புதிய தலைமுறை உருவாகியது. ஒரு குறிப்பிட்ட காலம், நீண்ட காலம் முடிந்த பின்பாக. இந்த சமயத்தில் யூதா புத்திரர் கானானுக்குள் யுத்தத்திற்கு சென்றார்கள். இஸ்ரவேலர்கள் இருந்த அந்த கானான் பகுதியில் இன்னும் மீட்டுக் கொள்ளப்படாத இடங்கள் இருந்தன. அதாவது இன்னும் அந்நியர்கள் இஸ்ரவேலரோடு இருந்தார்கள். அவர்களோடு யுத்தம் செய்து அவர்களை வென்று அந்த பகுதிகளையும் வெற்றி பெற இஸ்ரவேலர் கர்த்தரிடத்தில் சென்று ஜெபித்தனர். யார் வந்து யுத்தத்துக்கு செல்ல வேண்டும், எந்த கோத்திரத்தார் போக வேண்டும் என்று. அப்பொழுது கர்த்தர் யூதா கோத்திரம் போக வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது யூதா கோத்திரத்தார் புறப்பட்டு சென்றார்கள். அப்படி சென்று ஆஹ் யுத்தம் செய்வதற்காக அவர்கள் புறப்படும் பொழுது சிமியோன் கோத்திரத்தாரையும் துணைக்கு கூட்டிக் கொண்டார்கள். உங்கள் பங்கில் நீங்கள் யுத்தம் செய்ய போகும்போது நாங்கள் உங்களுக்கு துணையாக வருகிறோம், இப்பொழுது நீங்கள் எங்களுக்கு துணையாக வாருங்கள் என்று சிமியோன் கோத்திரத்தாரை அழைத்து கொண்டார்கள். இப்படியாக இவர்கள் இரண்டு கோத்திரத்தாரும் யுத்தத்திற்கு சென்று கானானை யுத்தம் செய்து ஜெயித்தார்கள். இப்படியாக மீண்டுமாக யுத்தங்கள் கொஞ்சம் நடந்தது. இப்படி இருக்கும்போது இஸ்ரவேலர்கள் ஒரு மகா பெரிய தவறை செய்தார்கள். கர்த்தருக்கு விரோதமான கர்த்தர் கட்டளையிட்டதற்கு விரோதமான ஒரு செயலை செய்தார்கள். அது என்னவென்றால், அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு, அவர்கள் கர்த்தர் சொன்ன ஜனங்களை அவர்கள் அழித்து விடாமல் விட்டு வைத்தார்கள். எல்லோரையும் துரத்தி விடவில்லை. அவர்களை துரத்தி விட்டு இருக்க வேண்டும். பல ஜாதியாரை, கானானியர், ஏவியர், எபூசியர், எமோரியர் போன்ற இந்த ஜனங்களை, அப்படிப்பட்டவர்களை துரத்திவிட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். ஆனால் இஸ்ரவேலர்கள் துரத்தி விடாமல் விட்டு வைத்தார்கள். இப்படியாக கர்த்தருக்கு கோபமூட்டினார்கள். இதன் விளைவாக கர்த்தர் ஏற்கனவே உடன்படிக்கை செய்திருந்தார். இஸ்ரவேலரோடு சொல்லியிருந்தார், மோசேயாவிடம் சொல்லியிருந்தார், யோசுவா ஐயாவின் காலத்தில் அவரிடம் சொல்லியிருந்தார். அவர்களுக்கு முக்கியமாக இவர்கள் எல்லாரும் மோசே ஐயா, யோசுவா ஐயா போன்ற தீர்க்கதரிசிகள் சொல்லி இருந்தார்கள் இஸ்ரவேலருக்கு என்ன செய்ய வேண்டும் நீங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். எதை செய்ய வேண்டும்? நீங்கள் கண்டிப்பாக அங்கிருக்கிற அந்நியர்களை உங்களோடு வைத்துக் கொள்ளக்கூடாது, அவர்களை துரத்திவிட வேண்டும், அவர்கள் தேவர்களை நீங்கள் வணங்கக்கூடாது, அவர்களோடு உறவாடக்கூடாது, அவர்களுடைய பண்டிகைகளிலும் விழாக்களிலும் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்று ஏற்கனவே அவர்கள் சொல்லி இருந்தார்கள். ஆனாலும் இவர்கள் கேட்கவில்லை, கர்த்தருடைய வார்த்தையை மீறினார்கள். ஏனென்றால் கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லி இருந்தால் அதில் மகா பெரிய ஒரு முக்கியமான ஒரு சில காரியங்கள் இருக்கும். அதை செய்யாதே என்றால் செய்யாமல் இருந்து விடுவது நமக்கு நல்லது. கர்த்தர் செய்யாதே என்று சொன்ன காரியத்தை நாம் மீறி கொண்டு அதன் அருமையையும் அதன் வலிமையையும் அதன் ஆழத்தையும் புரிந்து கொள்ளாமல் நாம செய்தால் அது விளைவு தவறானதாக போய்விடும். அதற்கு இந்த இந்த விஷயங்களை சாட்சியாக இருக்கிறது. இந்த வேத பகுதி நமக்கு கற்பிக்கிறது. சுலபமாக வேத ஞானத்தை நாம் அறிந்து கொள்ளலாம், கர்த்தரின் இருதயத்தை புரிந்து கொள்ளலாம். ஒரு நல்ல தகப்பன் தன் பிள்ளைகளிடம் எதை எதிர்பார்ப்பாரோ, தன் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைப்பாரோ, அதை தான் நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் விரும்புகிறார். அவர் நம்மிடத்தில் என்ன கேட்கிறார்? எனக்காக இதை செய் அதை செய் என்று அவர் எதையுமே கேட்பதில்லை. மற்றவர்களுக்காக நம்மை செய்ய சொல்வாரே தவிர நமக்காக அவருக்காக நாம் எதுவும் செய்ய போவதில்லை. ஒரு காரியம் புரிந்து கொள்ள வேண்டும், கர்த்தரின் இருதயத்தை. அவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது கீழ்ப்படிதல் தான். அந்த கீழ்ப்படிதல் நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்காகவே. இந்த உலகத்தில் நன்மையும் தீமையும் இருக்கிறது. தீமையினிடம் நாம் மாட்டிக்கொள்ளாமல் அந்த தீமையை நாம் பெற்று அவஸ்தைப்படக்கூடாது என்பதற்காக நம்மை காக்கும்படியாக கர்த்தர் நன்மையான வழிகளை நமக்கு போதிக்கிறார். அந்த நன்மையான வழிகளை கேட்டு புரிந்து கொண்டு அதன்படி வாழ்ந்து நன்மைகளை பெற்று மங்களகரமாய் சுபமாய் நாம் வாழ வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. அவருடைய சித்தம் நம்மை வருத்தப்படுத்துவதல்ல, நம்மை காப்பாற்றுவதே. அதை தான் அவர் செய்ய விரும்புகிறார். ஆனால் நாம் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. நாம தீமையை தேடி போய் விலை கொடுத்து வாங்கி கஷ்டப்பட்டு கொண்டு நம் வாழ்க்கையில் இருக்கிறோம். இதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி செய்வதினால் நம்மை நாம் கஷ்டப்படுத்திக் கொள்கிறோம், கர்த்தரின் மனதையும் நாம் காயப்படுத்துகிறோம். இதனால் கர்த்தர் கோபம் அடைகிறார். ஒரு நல்ல தகப்பன் யாராய் இருந்தாலும் அப்படிதான். நாமே மனிதர்களே, நாம் அப்படிதான் கோபப்படுவோம். பரம தகப்பன் அப்படி எதிர்பார்ப்பதில் என்ன தவறு இருக்கிறது? இப்படியாக இஸ்ரவேலர்கள் கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்ளாமல், அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்காமல் அந்நியர்களை விட்டு வைத்தார்கள். அந்நியர்களோடு சம்பந்தம் கலைந்தார்கள். அந்நியர்களோடு தேவர்களை வணங்கினார்கள். திருவிழாக்களில் பங்கெடுத்து கொண்டார்கள். இப்படியாக கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை பிற்காலத்தில் செய்தார்கள். அதற்கு காரணம் அவர்கள் அந்நியர்களோடு கலந்திருந்ததுதான், அவர்கள் இருந்த இடம்தான். அந்நியர்களோடு அவர்கள் கலந்திருந்ததுதான் அவர்கள் இப்படிப்பட்ட பாவம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பாகவும் அவர்களுக்கு அது சோதனையாகவும் இருந்தது. இதன் விளைவாக அவர்களுக்கு மிகுந்த பாடுகளும் நெருக்கங்களும் இடுக்கங்களும் உருவானது. அதனால் கர்த்தருடைய வார்த்தையை எப்பொழுதும் கீழ்ப்படிவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இப்படி கர்த்தருடைய வார்த்தையை மீறியதினால் கர்த்தர் என்ன செய்தார் என்றால், அவர்களுக்கு ஒரு தண்டனையை கொடுத்தார். இப்படியாக இஸ்ரவேல் புத்திரர் செய்த தவறின் நிமித்தமாக, இந்த மகா பெரிய பாவத்தின் நிமித்தமாக கர்த்தருடைய வழி நடத்துதலை ஏற்றுக்கொள்ளாமல் தங்களுக்கு தோன்றியபடி தாங்கள் செய்ததின் நிமித்தமாக அவர்களுக்கு இந்த இடரல் வந்தது. அந்த அந்நியர்கள் இவர்கள் மத்தியில் இருந்து இவர்களுக்கு கண்ணியாக, இவர்களுக்கு மிகப்பெரிய சோதனையாகவே இருந்தார்கள். அவர்கள் காலம் முழுவதும் ஏதாவது ஒரு பாவ வழியில் இஸ்ரவேலரை வழி நடத்த முயற்சித்துக் கொண்டே இருந்தார்கள். காரணம், அவர்கள் பொல்லாத ஆவிகளால் நிரப்பப்பட்டவர்கள். அந்த மனிதர்கள் மூலமாக அவர்களை பயன்படுத்தி பொல்லாத ஆவிகள் இஸ்ரவேலரை பாவம் செய்ய பண்ணியது. அந்த பாவத்தின் நிமித்தம் இஸ்ரவேலர் அந்நியர்களோடு சம்பந்தம் கலந்து அவர்கள் தங்கள் பெண்களை அந்த அந்நியருக்கு கொடுத்து, அந்நியர்களின் பெண்களை தங்கள் பிள்ளைகளுக்கு மணமுடித்து, இப்படியாக உறவாடி அந்நிய தேவர்களை வணங்கி அவர்கள் பண்டிகை கொண்டாட்டங்கள், திருவிழாக்கள் எல்லாவற்றிலும் ஒன்று சேர்ந்து கர்த்தரை மறந்து போனார்கள். இப்படிப்பட்ட மகா கொடுமையான காரியம் நடந்தது. அதனால்தான் கர்த்தர் அந்த அந்நியர்களை துரத்தி விடுங்கள் என்று ஆரம்பத்திலேயே சொன்னார். ஆனால் யூதா புத்திரர் யுத்தம் செய்ய போன போது இஸ்ரவேலர்கள் அந்த காரியத்தை செய்யவில்லை. இதன் விளைவே இவ்வளவு பெரிய தீமை வந்தது.
இப்படி அவர்கள் செய்தது நிமித்தமாக கர்த்தர் சில காரியங்களை அவர்களுக்கு சொன்னார். அது என்னவெனில், நீங்கள் இப்படி என் வார்த்தையை மீறி செயல்பட்டதினால் அவர்கள் அந்நியர்கள் உங்களுக்கு கண்ணிகளாக சோதனையாக இருப்பார்கள். உங்களை அந்த அந்நிய மக்களை கொண்டு, அந்நியர்களை கொண்டு உங்களை நான் சோதிப்பேன். நீங்கள் உங்கள் பிதாக்கள் செய்தது போல என் கட்டளைகளையும் கற்பனைகளையும் கைக்கொண்டு என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பீர்களோ மாட்டீர்களோ என்று நான் இந்த அந்நியர்களை வைத்து உங்களை சோதிப்பேன் என்று சொன்னார். இதன் மூலமாக கர்த்தர் அவர்களுக்கு நிரந்தரமாக இப்படிப்பட்ட ஒரு தீமை அவர்களுக்குள் இருக்கும்படியாக கர்த்தருடைய கோபத்தின் நிமித்தம் அவர் தண்டித்தார். இது அவர்களுக்கு சோதனையாக அமைந்தது. கர்த்தரை மறந்து போக வழியாகிவிட்டது. அவர்கள் எவ்வளவுதான் அடுத்தவர்கள் சொல்லிக் கொடுத்தாலும், சாதாரணமாக மனித மனம் என்பது சந்தோஷமாக இருக்கும்போது கர்த்தரை தேட மாட்டோம். கர்த்தரை நினைத்து பார்க்க நேரம் இருக்காது, வேதம் வாசிக்க நேரம் இருக்காது, ஜெபிக்க நேரம் இருக்காது, கர்த்தருடைய வார்த்தைகளை செய்திகளை கேட்பதற்கு, ஊழியத்தில் ஈடுபடுவதற்கு நேரம் இருக்காது. எனக்கு எங்கே நேரம் இருக்கிறது, நான் மிகவும் எப்பொழுதும் வேலையாக இருக்கிறேன் என்று நாம் சொல்லிவிடுவோம். ஆனால் நமக்கு ஒரு துன்பம் வந்துவிட்டால், ஒரு வியாதியோ ஒரு குடும்ப பிரச்சனையோ வந்துவிட்டால் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மால் ஜெபிக்க முடிகிறது, கர்த்தரை தேட முடிகிறது, ஊழியர்களிடம் செல்ல முடிகிறது. அது எப்படி அப்பொழுது மட்டும் நேரம் கிடைக்கிறது? இதுதான் அன்று இஸ்ரவேலரின் மனநிலையும் இன்றைய கிறிஸ்தவர்களின் மனநிலையும் ஒரே போல் இருக்கிறது. மாற்றமே இல்லை துளி கூட. கர்த்தரிடத்தில் நாம் நன்றாக இருக்கும்போது செழிப்பாக, சமாதானமாக எல்லா சௌகரியங்களையும் எல்லா ஐஸ்வர்யங்களையும் பெற்று வாழும்போது கர்த்தரை நினைத்து பார்க்க நமக்கு நேரம் இல்லை என்று சொல்லுகிறோம். இது உலக மகா பொய்யா இருக்கிறது. நேரமில்லை என்ற சொல் பொய்யான சொல், அது உண்மையே அல்ல. எப்படி நேரம் இல்லை என்று சொல்வது? நேரம் இல்லை என்றால் நேரம் இல்லாமல் போகாது. அது எப்பொழுதும் இருபத்தி நான்கு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு. நாம் தான் நம் நேரத்தை ஒதுக்கவில்லை. அப்படி என்றால் நான் நேரம் ஒதுக்கவில்லை, எனக்கு வேலை இருந்தது என்று சொல்வதே சரியாக இருக்கும். நாம் நேரம் ஒதுக்கவில்லை என்றால் முதலில் கர்த்தருடைய காரியத்தை செய்துவிட்டு மற்ற காரியங்களுக்கு தான் நேரத்தை ஒதுக்க வேண்டும். கர்த்தரை தேடுவதற்கு நேரத்தை ஒதுக்க கூடாது. முதலில் கர்த்தருடைய காரியங்கள், கர்த்தரை தேடவும், ஜெபிக்க, வேதம் வாசிக்க, இந்த காரியங்களை எல்லாம் முடித்துவிட்டு பின்பாக மற்ற காரியங்களுக்காக நாம் யோசிக்க வேண்டும். எந்த நேரத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்று. உலகத்தை முதலிடத்தில் வைக்காமல் கர்த்தரை முதலிடத்தில் வைத்து மற்ற உலகத்தையும் உலகத்தின் காரியங்களையும் அடுத்ததாக வைக்க வேண்டும். இது நம்முடைய இருதயத்தில் தோன்ற வேண்டிய மிக முக்கியமான காரியமா இருக்கிறது. இதை அடிப்படையான காரியமா இருக்கிறது. இப்படி இந்த சின்ன காரியத்தை கூட செய்யாவிட்டால் நாம் நித்திய ஜீவனைத்து பார்க்க கூட முடியாது. புரிந்து கொள்ள வேண்டும் தயவு செய்து. இந்த காரியம் மிக முக்கியமானது. எப்பொழுதும் நம் நேரத்தை கர்த்தருடைய காரியத்திற்கு செலவழித்து விட்டு மிச்ச நேரத்தை தான் உலகத்தின் காரியங்களை குறித்து யோசிக்க வேண்டும். எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும், எப்படிப்பட்ட வேலை செய்து கொண்டிருந்தாலும், நாம் கர்த்தரை முதலிடத்தில் வைத்து நாம் நன்றாய் இருக்கும் போது கர்த்தரை தேடினால் அந்த நன்மை எப்பொழுதும் நிலைத்திருக்கும், நம்மை விட்டு போகாது. நோய் நொடி வராது, பிரச்சனைகள் வராது, குழப்பங்கள் வராது. சம்பூரணமாய் சகலமும் சமாதானத்துடன் இருக்கும். அதனால் நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம், நாம் நன்றாயிருக்கும் போதும் கர்த்தரை முதலிடத்தில் வைத்து கர்த்தரை தேட வேண்டும். தானியேலையா உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தார். எல்லா சகலமும் சௌபாக்கியமாய் சந்தோஷமாய் இருந்தது. அப்பொழுது மூன்று வேளையும் கர்த்தரை நோக்கி ஜெபித்தார். அந்த மனநிலைதான் சாதாரண சரியான, மிக மிக சரியான மனநிலை. அதை புரிந்து கொள்வோம். நம் வாழ்க்கையின் நன்மை எப்பொழுதும் நிலைத்திருக்கும்படியாக கர்த்தரை தேடுவோம். அப்படி நாம் தேடினால் கர்த்தர் நமக்கு துன்பத்தையும் துயரத்தையும் கொடுக்கவே மாட்டார். அதை புரிந்து கொள்வோம். இப்படியாக இஸ்ரவேலர்கள் பாவம் செய்ததின் நிமித்தமாக, கர்த்தருடைய கோபத்தின் நிமித்தமாக நிரந்தரமாக என்றென்றும் அவர்கள் வாழ்க்கைக்கு கண்ணியாக அந்நியர்கள் அவர்கள் மத்தியில் இருக்க தொடங்கினார்கள். அது அன்று முதல் இன்று வரை அப்படித்தான் இருக்கிறது. கர்த்தர் சொன்னார், இனி உங்கள் காலம் முடியும் வரைக்கும் அப்படியே அந்நியர்களை நான் உங்களை விட்டு விலக்க மாட்டேன் என்று கோபத்தில் சொல்லிவிட்டார். அது இன்று வரை அப்படியேதான் இருக்கிறது. அதனால் புரிந்து கொண்டு நாம் சரியாய் முயற்சி செய்வோம், சரியானதை செய்வோம். எப்பொழுதும் கர்த்தரை தேடுவோம், நன்மையிலும் கர்த்தரை ஆராதிப்போம். கர்த்தருக்கு முதலிடத்தை எப்பொழுதும் கொடுப்போம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.